இந்த மாநாடு உழைக்கிற மக்கள், தலித்து மக்களை காப்பாற்றுவதற்கான மாநாடு. இதை செய்யறதுக்கு ஒரே தகுதி திருமாவளவனுக்கு தான் உண்டு.
ம்.
இரண்டு முரணான இயக்கங்கள்லாம் ஒன்றா சேர்த்திய தகுதி யாருக்கு இருந்தது? திருமாவளவனுக்கு தான் இருந்தது.
ம்.
அந்த உண்ணாவிரதத்தில் வைகோவும் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை ஆதரிச்சிருந்தார்னா, ராமதாஸ் உட்கார்ந்து உண்ணாவிரதத்தை ஆதரிச்சிருந்தா திமுக ஆட்சி கவுந்திருக்கும், டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி கவுந்திருக்கும்.
திராவிட
சொந்த மக்கள் கூப்பிடுற போது யோ அக்கௌண்ட்ல 20,000 போடியா அப்பதான் வருவேன்.
ம்.
இவரை நாகப்பட்டினத்தில் எம்எல்ஏ ஆக்கிறக்காக தலித்து பூரா செத்தான். ஈழ பிரச்சனை நடந்துரு போது எத்தனை பேர் குண்டாசில் போனான், எத்தனை பேர் என்ன செய்யல போனான். இவ்வளவு தியாகம் செய்த இந்த தலித் இயக்கம் நீங்கள் அம்பேத்கரை கூண்டுகளை போட்டு வச்சிருக்கான். இப்போ மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான், மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான்.
ம்.
இப்போ சிறுத்தையினுடைய இந்த முயற்சி வரலாற்றில் நிற்க வேண்டும் என்றால் நீ அரசியலை தூக்கி எறி, அரசியலை தூக்கி எறி, அம்பேத்கரா மாறு. இதுவரை கடந்து வந்த பாதை அரசியல் பாதை, இனிமே நீ ஒரு சமூக தலைவனாக மாறு.
ம்.
மதுவை ஒழித்து விட்டால் நீதாயா முதலமைச்சர். முதலமைச்சர் நாற்காலி உன் வீட்டுக்கு வரும், அங்கனூர் வரும். முதலமைச்சர் நாற்காலி எங்க வரும்? அசோக் நகர் வராது, எங்க வந்துடும்?
அவங்க
உன் ஊருக்கே வந்துடும். மது ஒழிக்கப்படும், மதுக்கடை மூடப்படும். 4829 டாஸ்மாக் கடை என்னைக்கு இழுத்து பூட்டப்படுகிறதோ அன்றைக்கு தான் திருமாவளவனுடைய பிறந்த நாள்.
thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ விசிகே கட்சி வந்து மது விலக்குல வந்து இந்த மாதிரி பேரணி நடத்த போறதா நம்ம வந்து கேள்விப்பட்டோம் திருமாவளவன் அவர்கள் தலைமையில. ஆக்சுவலி வந்து இது திமுக அகெயின்ஸ்டா அவங்க வந்து பண்றது வந்து நான் இதை ஆல்ரெடி கேள்வி கேட்டிருக்கேன்னா, திமுக வந்து அவங்க கூட்டணி கட்சியில தான் இருக்காங்க. அதுக்கு அகெயின்ஸ்டா பேரணி நடத்த வேண்டாமே, அவங்களுடைய கூட உட்காந்து இதை வந்து பேசி முடிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களோட கூட்டணியில இருக்கும்போது இந்த கூட்டணியில் இருக்கிற கவர்மெண்ட்டே அகெயின்ஸ்டா பண்ணும்போது இது எந்த மாதிரியான ஒரு விஷயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது எனக்கு தெரியல. இதனோட ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, திமுகலேருந்து விசிகே அவங்க வந்து பிரிஞ்சு வரா மாதிரியோ, இப்போ விசிகே இந்த பேரணிக்கு அதிமுகவையும் அழைச்சிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார். ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, இல்ல இது அரசியல் வதந்திகளா, இதுவும் அப்படியே கடந்து போயிடுவோமான்றது எனக்கு தெரியல சார். ஸோ உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா சார்?
காவிரி பிரச்சனைக்காக உயிர் நீத்த விக்னேஷ் தன்னை உடலை தேக்குமர தேகத்தை தீயிலிட்டு கொண்ட பெரிய தியாகி, இளம் தியாகி விக்னேஷ். விக்னேஷுடைய தாய் நீங்கள் பல முறை திமுக தலைமையிடம் படையெடுத்திருக்காங்க. அவன் இறந்த நாளை இந்த காவிரி காப்பு நாளாக அறிவிங்கன்னு சொல்லி ஒரு இளைஞன் காவிரி பிரச்சனைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்கான். அந்த அம்மா டிஆர் பாலை பார்த்துருக்காங்க, டிஆர் பாலு மகன் ராஜாவை பார்த்துருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் யார் சொன்னால் கேட்பாங்க முதலமைச்சர்னு திருமாவளவனை போய் பார்த்துருக்காங்க. திருமாவளவனை பார்த்து காவிரிக்காக உயிரை விட்டான், அவனை ஒரு கௌரவப்படுத்துங்க. திருமாவளவன் பலமுறை mk stalin சொல்லியிருக்கார்.
சரி.
கவனத்திலேயே எடுத்துக்கொள்ளவில்லை, கவனத்திலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. அப்போது விசிகாவுடைய ஆட்கள் தான் தலித்து மக்கள், உழைக்கிற மக்கள் தான் டாஸ்மாக் கடையிலேயே கடையாக கிடக்கிறான். கள்ளக்குறிச்சியில் செத்து போன அத்தனை பேர் யார்?
ஆமாம் சார்.
தலித் மக்கள், உழைக்கிற மக்கள். அழுகிறதுக்கு கூட ஆள் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், எதிர்த்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், அந்த வீதியில் இருக்கிற எல்லாம் செத்து போயிட்டான். நீங்கள் 50 குழி வெட்டி அரசாங்கமே அடக்கம் பண்ணுது. அதாவது 100 ரூபா சாராயம் கடையில் விற்கிது, அது வாங்க முடியாமல் கெமிக்கல் சாராயத்தை வாங்குறான். எவ்வளோக்கு? 30 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு. அவங்களுடைய வாழ்நிலை இப்படி தான் இருக்குது. இது பூரா எங்கே? தமிழ்நாடு முழுக்க யார்? தலித்துக்கள் தான். நீங்கள் 4829 கடை இருக்குது டாஸ்மாக் கடை. உயர்நிலை பள்ளிக்கூடம் எவ்வளோ இருக்கா? தொடக்கப்பள்ளி இருக்கா? இப்படி ஒரு கேள்வி வருது. இதெல்லாம் இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்தில் 500 கடையை குறைச்சிருக்காங்க. எவ்வளவு? நான் முதல் கையெழுத்தை என்ன கையெழுத்து போடனாரு?
மதுவிலக்கு.
மது விளக்குனாரு. 500 கடையை குறைச்சி இப்போ எவ்வளவு இருக்குது கடை? 5329 கடையில் 500 கடையை தான் குறைச்சிருக்காங்க. சரி, தீவு யார் இந்த சாராய வியாபாரம் பண்ணுற ஆட்கள் யார்? சாராயத்தை இந்த மதுக்கடையை யார் நடத்துகிறாங்கன்னா என்ட்ரிகா என்டர்பிரைசஸ். இது யாருன்னா நர்மதா சங்கர். 20 வகையான மதுவை தயார் பண்ணி 1000 கோடி ரூபாய் வியாபாரம். அடுத்து மிடாஸ் டிஸ்டிலரிஸ், அது யாருது?
ம்.
சசிகலாவுது. அவங்க 21 மது வகையை தயார் பண்ணி வருஷம் எவ்வளோ வியாபாரம்? 1000 கோடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் வாட்ஸ், யாரு? நம்ம கப்பல் கம்பெனி அதிபர் ஸ்ரீபெரும்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர் பாலு. அதே கோல்டன் வாட்ஸு. அது அடுத்து எலைட் டிஸ்டிலரிஸ் அண்டு ஏஎம் பிராசரிஸ், யாரு? ஜெகத் ரட்சகன், திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.
இந்த 908 கோடி அபராதம் விதிச்சு.
அவரே கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்காட் டிஸ்டிலரிஸ், அக்காடு, இது ஜெகத் டிஸ்டிலரிஸு, அது அக்காடு டிஸ்டிலரிஸு. யார் யார் நடத்துகிறா? சந்தீப் ஆனந்த், யார்? ஜெகத்துடைய மகன். நிஜா ஜெகத் ரட்சகன், யார்? ஜெகத்துடைய மகன். அப்பன் தனியாக சாராய ஃபேக்ட்ரி, மகன் தனியாக சாராய ஃபேக்ட்ரி, மகன் தனியாக சாராய ஃபேக்ட்ரி, சின்ன வீடு தனியாக சாராய ஃபேக்ட்ரி. இது என்னடா நாடா இது? இது யாரு? உழைக்கிற மக்கள் நேரடியாக டாஸ்மாக் கடைக்கு போகிறான். போய் 50 வயசே செத்து போகிறாமா. குடல் குண்டாமணியெல்லாம் அந்து அப்படியே எரி சாராயத்தை கொடுத்து காசு வாங்கிடுறான். இப்போ என்ன முடியல பஞ்சாயத்து. என்னன்னா எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாராய ஃபேக்டரி ஆரம்பிக்கணும். கருணாநிதிட்ட போறாரு, ஐயா நீங்கள் கதவசனம் எழுதுங்க ஐயா, உளியன் ஓசைன்னு ஒரு படம் எடுக்கிறேன், நீங்கள் தான் ஐயா உளி ஓசை வரட்டும் ஐயா. அப்படியா? உடனே ஒரு 10 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறார், எவனுமே பார்க்கல. உடனே அவருக்கு ஒரு சாராய ஃபேக்ட்ரி. அவர் தான் திமுகவினுடைய எஸ்என் ஜெயமுருகன். அவர் தான் 35 வகையான மது தயார் பண்ணுறார். Whisky, rum, wine, vodka, beer, brandy, இப்படி இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் கேட்குறீங்களா? பத்திரிகையில் படித்தது. அப்போது எஸ்என் ஜெயமுருகன் திமுகவினுடைய பினாமி, திமுகவினுடைய ஆதரவாளர், 35 வகை மதுரை. எம்பி டிஸ்டிலரிஸ் காங்கிரஸ்கார் வயலார் ரவியுடைய மச்சான் எம்பி டிஸ்டிலரிஸ் புருஷோத்தமன் ரோட்டில் படுத்து கிடக்கிறான கார் ஏற்றி கொண்டு விட்டான். எம்பி புருஷோத்தமுடைய பையன் ஒரு வழக்கு நடந்ததா? அப்போ சாராய ஃபேக்ட்ரி, மகன் சாராய ரோட்டில் படுக்கிறவெல்லாம் கொள்றான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவா டிஸ்டிலரிஸ் ஏபிடி மகாலிங்கம், அருட்தந்தை வள்ளலார் வழிவந்தவர்.
ம்.
இல்லை விற்கிறது சாராயம், ஏன்னா வள்ளலார் பேரை சொல்லி ஏமாத்துறது. ஏபிடி மகாலிங்கம். ஆப்பக்கூடல் சுகர் ஃபேக்ட்ரியில் சாராய ஃபேக்ட்ரி எல்லாம், சர்க்கரை ஆலை, Sakthi sugars mills private limited. கரும்புல வர்ற இனிப்பு பூரா சர்க்கரை, மொலாசஸ் பூரா சாராயம். எப்படி நல்ல வியாபாரமா? அவரு தான் அருள் தந்தை. அடுத்து மோகன் டிஸ்டிலரிஸ், கால்ஸு டிஸ்டிலரிஸ், இது யாரும் ராஜாவுக்கு சொந்தமானது, 2G ராஜாவுக்கு. அப்புறம் அக்ரி ப்ராசரிஸ், அது beer company, Kambam Veli wines, எல்லாம் ஒயின். இப்போ அதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா,
இந்த நேம்ஸ் எல்லாம் எதுக்கு சார் இப்போ?
இல்லைம்மா, எல்லாம் யார் பின்னணி? திராவிட இயக்கங்கள். எவனோ மார்வாடியோ இல்லை எவனோ குஜராத்தியோ தயார் பண்ணல. யார் குஜராத்தில் இன்னைக்கு வரைக்கும் சாராய கடையே கிடையாது. மது பிரா எது 75 வருஷமா இல்லாமல் கவர்மெண்ட் நடக்குதா இல்லையா?
ம்.
இங்கே இப்போ பார்த்தாரு அண்ணன் திருமாவளவன், மதுவை ஒழிச்சே ஆகணுமையா, மதுவை ஒழிச்சே ஆகணும்.
ஒழிச்சே ஆகணும்.
இந்த தலித்து மக்கள் தான் உழைக்கிற காசு அப்படியே கொண்டு யாருக்கு கொடுக்குறான்?
சாராய கடையில.
சாராய கடைக்கு கொடுக்குறான். இது நான் வந்து சாராயங்கிறது பிராந்தி கடைன்னு வச்சுக்கேன், டாஸ்மார்க்.
சார் இப்போ எனக்கு ஒரு டவுட். இப்போ இந்த திருமாவளவன் அவர்களோட பேரணிக்கு எப்படி சார் வந்து
பேரணி இல்லை, அதாவது கள்ளக்குறிச்சியில் பெரிய மாநாடு.
சரி மாநாடுக்கு எப்படி வந்து இப்ப திமுக கவர்மெண்ட் அதை வந்து சப்போர்ட், ஐ மீன் எப்படி அதை ஐ மீன் ஒப்புதல் கொடுத்தாங்க, அப்ரூவ் பண்ணாங்க?
இல்லைம்மா, திமுக இது என்னது, வங்கதேச நாடா? இது சர்வாதிகாரமாக நடக்குது.
இல்ல, இவங்க தான் ஏதாவது ஒரு மாநாடு நடத்தணும்னாலே 1008 கேள்வி.
21 கேள்வி கேட்பீங்க, திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு. ஏங்க 21 கேள்வி கேட்டீங்களா? அவ கேட்க சொல்கிறீங்களா?
கேட்க சொல்லல சார், மாநாடு நடத்துறது இல்ல
இல்லை பார்த்தா ரொம்ப கவலைப்படுற மாதிரி தெரியுது. விஜய்க்கு மட்டும் 21 கேள்வி, திருமாவளவனுக்கு ஏன் 21 கேள்வி, 31 கேள்வி கேளுங்கன்னு சொல்கிற மாதிரி தெரியுதே.
சார். இல்ல சார், நீங்க திசை திருப்புறீங்க.
ஆ ஆ
என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் மாநாடு நடத்துறது அப்படின்னா யாரா இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்பீங்கன்றது நீங்க ஒரு இதுவா வச்சுட்டு இருக்கும்போது, விஜய் அவர் நடத்தும் போது இவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல, இவர் ஆல்ரெடி வந்து சிறுத்தை மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினாருல்ல, இப்ப திருப்பியும் இந்த வந்து மது விலக்கு கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இந்த மாநாடு நடத்தும் போது எப்படி கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுக்கும், இதுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணலையான்றது என்னோட கொஸ்டின். அவர் மாநாடு நடத்தினா அதுல நானும் வந்து கலந்துப்பேன் சார், எனக்கும் சந்தோஷம் தான் மது விலக்குல.
21 கேள்வியை கேளும், கேட்டு பாரும். சிவாஜி வசனம் தான். இந்த மாநாடு உழைக்கிற மக்கள், தலித்து மக்களை காப்பாற்றுவதற்கான மாநாடு. இதை செய்யறதுக்கு ஒரே தகுதி திருமாவளவனுக்கு தான் உண்டு.
ம்.
திருமாவளவன் இதை 10 வருஷம் முந்தி பண்ணியிருந்தா சீமானுடைய 10% வாக்கு எங்கே வந்திருக்கும்?
இவருக்கு வந்திருக்கும் சார்.
10 வருடமா காலம் தாழ்த்தி யாருடைய தப்பு?
இவர் சிஎம்மா கூட ஆயிருப்பாரா சார்?
நீங்க விஜயுடைய கட்சி இப்போ 10% சொல்றாங்க.
ம்.
தமிழ் தேசிய அரசியலை நீங்க நேரடியாக நம்ம மேதகு தேசிய தலைவர் பிரபாகரனோடு 195 நாடுகளுக்கு தமிழ் தேசிய பிரச்சாரம் செய்த ஒரே ஆள் யாரு? திருமாவளவன் தான். அப்போ திருமாவளவனுக்கு தலித் மக்களுடைய ஆதரவு, ஈழ தமிழ் தேசிய மக்களுடைய ஆதரவு, இப்படி பல ஆதரவு தளத்தில் நின்றவர். எங்க போய் வீணா போயிட்டாரு?
திமுக
கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. எப்படிம்மா இவ்வளவு டக்குன்னு அடிக்கிறீங்க?
உங்களோட சேர்ந்துதான் சார்.
ஆமா, கற்றது கைமண் அளவு கல்லா, நானே நிறைய கத்துட்டு இருக்கேன்.
நீங்க தான் சார்
அப்போ திருமாவளவன் என்கின்ற ஒரு நபர் எங்க காணாம போறாரு, எங்க தொலைஞ்சு போறாருன்னா திமுகவோடு சேர்ந்ததுக்கு பின்னாடி. ஈழ போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது சாகும் வரை உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதம். அந்த மேடையில தான் நீங்க ஜவஹர்லா உட்கார்ந்துருக்கார், தொப்பி போட்டு தாடி வச்சுட்டு. பக்கத்தில் இலா கணேச காவி வேட்டி காவி சட்டையை உத்திராட்ச மாலையும் போட்டு உட்கார்ந்துருக்காரு. இரண்டு முரணான இயக்கங்கள்லாம் ஒன்றா சேர்த்திய தகுதி யாருக்கு இருந்தது? திருமாவளவனுக்கு தான் இருந்தது.
ம்.
அந்த உண்ணாவிரத்தில் வைகோவும் கலந்து கொண்டு உண்ணாவிரத்தை ஆதரிச்சிருந்தாருன்னா, ராமதாஸ் உட்கார்ந்து உண்ணாவிரத்தை ஆதரிச்சிருந்தா திமுக ஆட்சி கவுந்திருக்கும், டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி கவுந்திருக்கும்.
திராவிட கட்சிகளே இங்க ஆட்டம் கண்டுட்டு இருக்கோம்ல சார்.
அப்போ இப்பதான் அவருக்கு ஞானோதயம் வருது. எதுக்கு? இந்த mathu olippu maanaadu. இந்த mathu olippu maanaadu 10 வருடத்திற்கு முன்பே திருமாவளவன் செய்திருக்க வேண்டிய மிகப்பெரிய அளப்பரிய சேவை. நீங்கள் இங்கே ஏறக்குறைய பல லட்சக்கணக்கான தலித்துக்கள் நீங்கள் பாதிக்கப்படுறான். அவன்தான் சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு 1000 வருடங்களாக அவனை சுயமரியாதை இல்லாதவனா இந்த சமூகம் பண்ணி வச்சிருக்கு. கல்வி கற்கக்கூடாது, நல்ல வேட்டி கட்டக்கூடாது, நல்ல சட்டை போடக்கூடாது, ஊருக்கு ஒதுக்குப்புற சேரியில் குடியிருக்கணும், உழைக்கிறவன் அவன் உழைக்கிறவன் சேரியில் குடியிருக்கணும். இப்படி இவர்களுக்கான ஒரு தலைவனாக அடையாளம் காட்டப்பட்டவர் தான் திருமாவளவன். ரவிக்குமார் எம்பி ஆகணும், பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுகணுங்கிறக்காகவா தலித்துகள் உயிரை விட்டான்? இல்லை ஆளூர் ஷா நவாஸ் என்ஆர் என்ன சிஆர்சி என்ஐஏ நடக்கிற பொழுது அந்த முஸ்லீம் இளைஞன் அந்த நாடா சட்டமன்ற உறுப்பினர் சொந்த மக்கள் கூப்பிடுற போது யோ அக்கௌண்ட்ல 20,000 போடியா அப்போ தான் வருவேன்.
ம். ம்.
இவரை நாகப்பட்டினத்தில் எம்எல்ஏ ஆக்கிறக்காக அந்த தலித்து பூரா செத்தான். ஈழ பிரச்சனை நடந்துரு போது எத்தனை பேர் குண்டாசில் போனான், எத்தனை பேர் என்ன செய்யல போனான். இவ்வளவு தியாகம் செய்த இந்த தலித் இயக்கம் நீங்க அம்பேத்கரை கூண்டுகளை போட்டு வச்சிருக்கான். இப்போ பெரியார் எங்க போட்டு வச்சிருக்கான்? கூண்டுகளை போட்டு வச்சிருக்கான். கூண்டை விட்டு நீக்க முடியல அம்பேத்கரையோ தந்தை பெரியாரையோ. அப்போ இங்க எது தேவைப்படுகிறது? தத்துவங்களும் புத்தகங்களும் தான் தேவைப்படுகிறது. அண்ணன் திருமாவளவன் கடைசி காலத்துல ஞானம் வந்திருக்கு, நான் வருத்தப்படுறேன்.
இப்ப அதிமுகவோட கூட்டணி எப்படி சார், எந்த அளவுக்கு இருக்கும்?
அதிமுகவோடும் கூட்டணி, மக்களோடு விஜயகாந்த் சொல்றதை போல மக்களோடும் கூட்டணி, சிறுபான்மை மக்கள் முஸ்லீம்களோடும் கூட்டணி, கிறிஸ்தவர்களோடு கூட்டணி, தலித்துகளோடு கூட்டணி, தமிழ் தேசியத்தோடு கூட்டணி, பிற்படுத்தப்பட்டவர் மதிமுகவோடு கூட்டணி, பிற்படுத்தப்பட்டவர்களோட கூட்டணி, ஒரு கூட்டணி தலைமை தாங்கிறாருமா.
மதிமுக மதிமுக சார், இப்போ வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் இருக்கு 1.5 வருஷம் கிட்ட. இப்போ இந்த மாதிரியான ஒரு கூட்டணி பிளவு இருக்கும்போது அது எந்த அளவுக்கு சார் இந்த ஆட்சியை பாதிக்கும்?
ஆட்சியை பாதிக்கும், ஆட்சியெல்லாம் பாதிக்காதுமா.
ம்.
கொள்ளை நடந்துகிட்டே இருக்கும், பொட்டி போயிட்டே இருக்கும். இப்போ ஜி ஸ்கொயர் நிலங்கள் வாங்கிட்டே இருப்பாங்க, துரைமுருகன் மண்ணை திருடிட்டே இருப்பார். இப்போ கர்நாடகா தண்ணியை திறந்து விட்டு ஒரு 20 TMC கடலை போய் கலந்துக்குச்சு. செக் டேமே கட்டலை. கரிகால மண்ணு திருடிட்டே இருப்பார். ஆட்சிக்கு எந்த இடையூறு இல்லைம்மா. 1.5 ஆண்டு காலம் கல்லாப்பெட்டி நிரம்பிக்கொண்டே இருக்கும், எந்த இடையூறு இருக்காது. அதிகாரிகளும் திருடுவான், அரசியல்வாதியும் திருடுவான், போலீஸ் அதிகாரியும் திருடுவான், எல்லாம் வளமாக திருடிட்டே இருப்பான். ஒன்றியம் திருடுவான், நகரம் எல்லாம் கொள்ளையோ கொள்ளை. போடாத ரோடு, வெட்டாத வீதி, கட்டாத டிச்சு, தோண்டாத கம்மாய், ஏரி எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான். மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான்.
ம்.
இப்போ சிறுத்தையினுடைய இந்த முயற்சி வரலாற்றில் நிற்க வேண்டும் என்றால் நீ அரசியலை தூக்கி எறி, அரசியலை தூக்கி எறி, அம்பேத்கரா மாறு.
இங்கே யார் தேவை? அரசியல் தேவையில்லை. யார் தேவை? அம்பேத்கர் தேவைங்க.
சார், பதவி அதிகாரம் இல்லாம என்ன சார் பண்ண முடியும்?
அம்பேத்கர் என்ன பதவி இருந்தது? அம்பேத்கர் எதை நோக்கி போனார்? அம்பேத்கரை யார் நோக்கி பதவியும் பட்டமும் இந்திய கான்ஸ்டியூஷனும் தேடி ஓடிச்சு அம்பேத்கரை. அம்பேத்கர் பட்டத்தையும் பதவியும் தேடி போல. உலகத்தில் அதிகமாக படித்தவர்கள் பட்டியலில் அம்பேத்கர், மார்க்ஸ் 2 பேரும் தான். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய, லண்டனில் இருக்கக்கூடிய, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பல்கலைக்கழக நூலகங்களில் அந்த காவலாளி வந்து, ஐயா மணி 10 ஆச்சு, காலையில் வந்த ராத்திரி பூட்ட போகிறையா, உள்ளே வச்சு பூட்டி நீ போயா. இப்படி படித்தவர் அம்பேத்கர். அது எந்த பட்டத்தை நோக்கி ஓடினார்? இப்போ அம்பேத்கர் தான் தேவை, தந்தை பெரியார் தான் தேவை. 2 பேருமா நீங்கள் திருமாவளவன் வரலாற்றில் நிற்க வேண்டுமென்றால் இதுவரை கடந்து வந்த பாதை அரசியல் பாதை. இனிமே நீ ஒரு சமூக தலைவனாக மாறு. மதுவை ஒழித்து விட்டால் நீதாயா முதலமைச்சர். முதலமைச்சர் நாற்காலி உன் வீட்டுக்கு வரும், அங்கனூர் வரும். முதலமைச்சர் நாற்காலி எங்க வரும்? அசோக் நகர் வராது. எங்க வந்துடும்?
அவங்க
உன் ஊருக்கே வந்துடும். மதுக்கடையை மூடுனீனா 1 கோடி பெண்கள் அப்படியே ஓட்டு போடுவான் பானைக்கு. மதுக்கடையை மூடிட்டா தெரிஞ்சா 1 கோடி பெண்கள் அவ்வளோ பேர் குத்திடுவான்.
பானை
முஸ்லீம் மக்கள் ஏறக்குறைய 14% இருக்காங்க. 8 கோடி பேரில் 6 கோடி பேர் வாக்காளர். 50 லட்சம் வாக்கு உனக்கு பானையில் விழுந்துரும். கிறித்துவ மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏண்டா திமுகவும் அண்ணா திமுகவும் சாராய கடை நடந்துட்டு தாண்டா இருக்கீங்க. டாஸ்மாக்கை ஒழிச்சா திமுக அண்ணா திமுக ஒழிச்சிடலாம், மணலை ஒழிச்சா அண்ணா திமுக திமுக ஒழிச்சிடலாம். இப்போ திருமாவளவன் இந்த மது ஒழிப்பினுடைய தந்தையாக மாற வேண்டும். மாறினால்தான் தமிழ்நாடு அரசியல் விஜய்க்கு வேலை இல்லாமல் போகும், சீமான் காணாமல் போவார். திமுக அண்ணா திமுக நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆட்டம் கண்டுடும், ஆட்டம் கண்டுடும்.
ஆட்டம் வடிவேல் சொல்கிறத போல பேஸ்மெண்ட்டு வீக்கு, பில்டிங்கு ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டே போயிடும். இதெல்லாம் இப்போ திருமாவளவனுக்கு 62 வயசாச்சு. 62 வயது, எனக்கு 64, என்னை விட 2 வயசு கம்மி அவர். கொள்கையில் அவர் தலைவராக இருக்கலாம், வயசில் நான் தான் மூத்தாள். அப்போது நான் இதை ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், தூக்கி எறிங்க இந்த அரசியல் பதவி பட்டம் பார்க்காத பதவியா எல்லா பதவியும் பாட்டீங்க. இனி அம்பேத்கராக மாறுங்கள். அம்பேத்கர் தன்னுடைய இன்னைக்கு வரைக்கும் அம்பேத்கர் இந்திய அரசியல் சட்டத்தில் ஒழித்து வைக்கப்பட முடியாத நபர். ஹைகோர்ட்டில் அம்பேத்கர் சிலை இருக்குன்னா அதுக்கு KS Subramaniam என்ற வழக்கறிஞர் தான் காரணம். KS Subramaniam நீங்கள் மேட்டுக்குடி சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் போராடி எதை அம்பேத்கர் சிலை வச்சிருக்காரு எங்க?
கரெக்டு தான் சார். கரெக்டு தான்.
ஹைகோர்ட் வளாகத்துக்குள்ள அம்பேத்கர் சிலை வருவதற்கு காரணம் KS Subramanian என்ற ஒரு பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு மூத்த குடி. ராஜாஜி பெரியாரும் நட்பாக இருந்ததை போல அவர் அம்பேத்கர் சிலையை நிறுவியதற்கு காரணம் எம்ஜிஆர் வக்கீல் என்று சொல்லப்படுகிற கே சுப்பிரமணியம் என்கின்றவர் தான். அப்போ இந்த வரலாறு தான் தமிழகத்துக்கு தேவைப்படுகிறது. திருமாவளவன் mathu olippu என்கின்ற அந்த பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போவதன் மூலம்தான் திருமாவளவனிலிருந்து முதிர்ச்சி பெற்று அம்பேத்கராக மாற முடியும். ஊதா சட்டை போட்டவனெல்லாம் நீங்கள் அம்பேத்கராக மாற முடியாது. ஆனால் ஊதா சட்டை தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் இரண்டு பேருடைய அடையாளம். ஆக திருமாவளவன் 62 வயதுக்கு மேல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். மீதி ஆண்டு காலம் தலித் மக்களுக்கு அம்பேத்கர் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். மது ஒழிக்கப்படும், மதுக்கடை மூடப்படும். 4829 டாஸ்மாக் கடை என்னைக்கு இழுத்து பூட்டப்படுகிறதோ அன்றைக்கு தான் திருமாவளவனுடைய பிறந்த நாள். அது தலித் மக்களுக்கு இன்ப நாள். இது ஒவ்வொரு தலித் இளைஞர்களும் உறுதிமொழி ஏற்க வேண்டிய நாள். கண்டிப்பாக திமுக கூட்டணி உடையுது, அதிமுக கூட்டணி உருவாகுது. அதற்கான அச்சாரத்தை திருமாவளவன் தான் முதல் பூட்டை திறக்கக்கூடிய சாவியாக மாறி இருக்கிறார். நான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். வேல்முருகன் கிளம்பிட்டாரு கூட்டணியிலிருந்து, அடுத்து திருமாவளவன் கிளம்பிட்டாரு. திமுக கண்டிப்பாக மதுக்கடையை மூடினால் திமுக ஆட்சி காப்பாற்றப்படும். மதுக்கடை இருந்தால் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்படும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.